கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கிராமம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூடவா இப்படி ஒரு கிராமம் இருக்கு, அதுல மக்கள் வேற வாழ்றாங்களா அப்படின்னு கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடல் மட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்துல ஒரு அழகான கிராமம் இருக்கு. இத கிராமம்னு சொல்றதா இல்ல செங்குத்தான பாறைன்னு சொல்றதான்னு எனக்கே குழப்பமா இருக்கு. இங்க சந்தோஷமா வாழக்கூடிய மக்களும் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா பாறைகளும் எழுபதுல இருந்து எண்பது டிகிரி செங்குத்தா இருக்குது. இங்க போறதுக்கு எந்த ஒரு சாலை வசதிகளும் கிடையாது. இங்க நம்மளால மனிதர்களை எந்த அளவுக்கு பார்க்க முடியுமோ அதை விட அதிகமா குரங்குகளையும் பாம்புகளையும் ஈஸியா பார்க்க முடியும். இந்த வில்லேஜுக்கு நம்ம போகணும் அப்படின்னா ஏறி போறதுக்கான இரண்டே வழி. ஒண்ணு கயிறை தொங்க போட்டிருப்பாங்க, தைரியம் இருந்தா அதை பிடிச்சி ஏறி போய்க்கலாம். இல்லைன்னா ஹேண்ட்மேடாவே உருவாக்கப்பட்ட ஏணில தான் ஏறி போயாகணும். இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வில்லேஜோட பெயர் அட்டோலியர் வில்லேஜ். சைனால இருக்கக்கூடிய சிச்சுவன் ப்ராவின்ஸ்ல சவுத் சைட்ல இந்த ஒரு வில்லேஜ் அமைஞ்சிருக்கு. இதை நீங்க அட்டோலியர் கிராமம்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா செங்குத்தான பாறை கிராமம்னு சொல்லிக்கலாம். மொத்தமா இங்க எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் மட்டும்தான் வாழ்றாங்க. ஆனா இந்த கிராமம் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டு பழமையானது. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே ஸ்கூலுக்கு போறாங்க. ஆனா அந்த குழந்தைகள் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறதே ரொம்பவும் சவாலான விஷயமா இருக்கு. ஏன்னா இவங்க இருக்கிறது மலைக்கு மேல, ஆனா ஸ்கூல் இருக்கிறது மலையோட அடியில ஒரு ஆத்தங்கரையில. கிட்டத்தட்ட எண்ணூறு மீட்டர் கீழே இறங்கி வந்துதான் நம்ம ஸ்கூல் படிச்சாகணும். இருந்தாலும் பேரண்ட்ஸ் யாரும் சும்மா விடுறதில்ல, குழந்தைகளை கண்டிப்பா படிக்க அனுப்புறாங்க. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறதுக்காக இவங்களே மரங்களை பயன்படுத்தி ஏணியை உருவாக்கி பேரண்ட்ஸே அந்த குழந்தைகளை கீழே கூட்டிட்டு வராங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி பேரண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்க. குழந்தைகளை கூட்டிட்டு வந்து கீழே விட்டுருவாங்க. கீழே விட்டதுக்கு அப்புறமா குழந்தைகள் அதே ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல தங்கிக்கும். ரெண்டு வாரம் கழிச்சு மறுபடியும் பேரண்ட்ஸ் வந்து அவங்கள மேல கூட்டிட்டு போயிருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெய்ஜிங்கோட நியூஸ் சேனல் ஒண்ணு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு குழந்தைகள் இவ்வளவு கஷ்டப்பட்டு மரங்கள் மூலமா செய்யப்பட்ட கொஞ்சம் கூட சேஃப்டியே இல்லாத ஏணிகளை பயன்படுத்தி தான் கஷ்டப்பட்டு ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்றத ஒரு போட்டோகிராஃபியா வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறுல அங்க இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் கவர்மெண்ட் ஸ்டீல்னால ஆன ஏணியை இங்க அமைச்சு கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்டீல் லேடர்ல மொத்தமா இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஸ்டெப்ஸ் இருக்கு. இதுல சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் கிராமம் மலைக்கு மேல இருந்தாலும் அவங்க படிக்கிறதுக்காக இறங்கி வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த கிராமத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டிரான்ஸ்போர்ட் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ ஒருவேளை நம்ம வீட்டுக்கு ஒரு குண்டு பல்ப் போடுறோம், இல்ல நம்மளோட வீட்டுக்கு ஒரு பைப் அமைக்கணும்னா கூட அவங்க மலை இறங்கி வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிட்டு மறுபடியும் அதை சுமந்துக்கிட்டு மலையை ஏறி போனா மட்டும்தான் அவங்களோட வீடுக்கு போய் சேர முடியும். ஏன்னா ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இங்க எந்த ஒரு சாலை வசதிகளும் கிடையாது. ஆனா இவங்க கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மண் வளம் தான். அவங்களே சொந்தமா சோளம், உருளைக்கிழங்கு, தாவரங்கள், ஆரஞ்சு, கிரீன் பெப்பர் இந்த மாதிரி பல பொருட்களை அவங்களே ஓனா அங்க கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
சோ அங்க விவசாயத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஃபிஷ் டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மீன் சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஆனா ஈஸியா எடுத்துட்டு வர முடியாதுல்ல. அதுக்கும் நீங்க மலையை இறங்கி வந்து அதை சுமந்துக்கிட்டு மேல எடுத்துக்கிட்டு தான் போயாகணும். இவங்க விவசாயம் பண்றதுல எந்த குறையுமே இல்ல. இவங்க ஆடு கோழி எல்லாமே சொந்தமாவே வளர்க்குறாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கும் சரி, இல்ல கீழே போய் விற்கிறதுக்கும் சரி, இது இவங்களோட ஒரு மெயின் வருமானமாவும் இருக்கு. இங்க வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா மவுண்டன்ல இருக்கக்கூடிய ஸ்பிரிங்ஸ் மூலமா இவங்களுக்கு தண்ணீர் வசதி ஈஸியாவே கிடைக்குது. இவங்களே அதிக அளவு மலைக்கு மேல ஆடுகளை வளர்த்து அதை அவங்களும் எடுத்துக்கிறாங்க, கீழே வந்து விற்கவும் செய்யறாங்க. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இவங்க அதிக அளவுல ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போறதே கிடையாது. ஏன்னா இவங்க கிராமத்துல மூலிகை தாவரங்கள் அதிகமா வளரும். இந்த தாவரங்களை பயன்படுத்தி அவங்க சிகிச்சை அளிச்சுக்கிறாங்க. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிராமத்தை சுத்தி, அதாவது மலைக்கு கீழே நிறைய கிராமங்கள் இருக்கு. அங்க எங்கேயுமே கிடைக்காத நிறைய மூலிகை தாவரங்கள் இவங்களோட கிராமத்துல கிடைக்குது. சோ அதை எடுத்துட்டு வந்து இவங்க வித்து காசு பாக்குறாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, மொத்தமே இங்க எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சோ அவங்களுக்கு தேவையான வீடுகளை அவங்களே கட்டிக்கிட்டாங்க. ஆனா இவங்க மணல்களை மட்டும்தான் பயன்படுத்தி வீடு கட்டுவாங்க. இவங்க இந்த மாதிரி வீடு கட்டுறதுனால ரொம்ப சஃபர் ஆகுறாங்க அப்படின்லாம் நீங்க நினைக்க வேணாம். அங்க அவங்களுக்கு கரண்டும் இருக்கு. சோலார் பவர் மூலமா இவங்க கரண்ட் எடுத்துக்கிறாங்க. அவங்களே சொந்தமா குக் பண்ணிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தேவை, ரொம்ப அர்ஜென்டா தேவை அப்படின்னா அவங்க மலை இறங்கணும். அதுக்கு ரொம்ப தூரம் அவங்க டிராவல் பண்ணணும். ஆனா டிராவல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஏணி மூலமா இறங்கி ஆகணும். இல்லைன்னா மலையில கஷ்டப்பட்டு நம்ம கயிறை பிடிச்சு இறங்கி வரணும். இது கொஞ்சம் சவாலான விஷயமாவே இருக்கு. இதனாலேயே வில்லேஜ்ல இருக்கிற நிறைய மக்கள் கீழே வர்றதுக்கு விருப்பப்படல. அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அங்க சந்தோஷமா இருக்காங்க. இந்த கிராமம் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டு பழமையான கிராமம் நான் சொன்னேன்ல. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, இவங்க மலையோட அடிவாரத்துல தான் இருந்திருக்காங்க. ஆனா அங்க கொள்ளையர் கூட்டத்தினால இவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, சில சண்டைகளும் அங்க நடந்துகிட்டே இருக்கு. அதனால இவங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையே இல்ல. சோ ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா இவங்க மலையோட மேலவே போயிருக்காங்க. மேல போனதுக்கு அப்புறமா பார்த்தா அங்க இருக்கக்கூடிய மண் வளம் சூப்பரா இருந்திருக்கு. அப்ப நம்ம ஏன் இங்கேயே விவசாயம் பண்ணிக்கிட்டு நமக்கு தேவையானது இங்கேயே அமைச்சுக்க கூடாதுன்னு மலைக்கு மேல ஏறினவங்க தான் இன்னும் அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. இந்த கிராமத்துல நான்கு தலைமுறை தாண்டி வாழக்கூடிய குடும்பம்லாம் இருக்கு. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு இன்டர்நெட் யூஸ் பண்ண நல்லாவே தெரியும். சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட வாழ்க்கையை ஒரு விளாகா மேக் பண்ணி அவங்க எப்படிலாம் பொருட்களை மேல எடுத்துட்டு வராங்க, அவங்களோட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் எப்படி இருக்கு, இது எல்லாமே வீடியோ ஷூட் பண்ணி யூடியூப்ல கூட அப்லோட் பண்றாங்க. இது மூலமா இந்த கிராமம் நல்லாவே ஃபேமஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல கவர்மெண்ட் இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட நாங்க உங்களுக்கு மலை அடிவாரத்துல நல்ல ஒரு வீடு கட்டி தரோம், எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு கூப்பிடும் போது நிறைய பேர் இந்த கிராமத்தை காலி பண்ணிட்டு போனாங்க. ஆனா ஒரு முப்பது குடும்பம் மட்டும் எங்களுக்கு இங்கதான் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அங்கேவே இருந்துட்டாங்க.
பட் நிறைய டூரிஸ்டர்ஸ் இந்த மலை ஏறுறது சவாலா இருக்கு, இந்த கிராமமும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு இதை பாக்குறதுக்காகவே நிறைய டூரிஸ்டர்ஸ் வராங்க. அதனாலேயே கவர்மெண்ட் அங்க ஃபைவ் ஜி சிக்னல்ஸ் கூட வச்சிருக்காங்க. வரக்கூடிய டூரிஸ்டர்ஸும் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணி இந்த கிராமத்தை ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அட்டோலிர் வில்லேஜ்ல இருக்கக்கூடிய மக்களும் என்னடா நம்ம ஊருக்கு நிறைய டூரிஸ்டர்ஸ் வராங்களே, இதை வச்சு நம்மளால காசு சம்பாதிக்க முடியும்னு அங்கவே சில ரெஸ்டாரண்ட்ஸையும் அவங்களே ஓனா மேக் பண்ணக்கூடிய சில பொருட்களையும் வச்சு விற்க தொடங்கினாங்க. வரக்கூடிய டூரிஸ்டர்ஸ் கண்டிப்பா அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை அவங்களுக்கு. அது மூலமா அங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நல்ல வருமானம் கிடைச்சிச்சு. இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த கிராமத்தை விசிட் பண்றது கொஞ்சம் ஈஸியான விஷயம் தான். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டீல் மூலமான லேடர்ஸ் போட்டிருக்காங்க, அதுல ஏறி போறது கொஞ்சம் ஈஸி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.